அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மிக சிறப்பான முறையில் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற அண்ணன் ராஜ்முகமது அவர்களுக்கும், சகோதரர் தனக்கோடி அவர்களுக்கும், துணை மேயர் அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கின்ற மாநகர செயலர் அவர்களுக்கும், கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் மூக்கன் அவர்களுக்கும், உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தம்பி சூர்யா அவர்களுக்கும், tiruverumbur குமரவேல் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னடா லேட்டாக வந்துட்டா இன்னும் கொஞ்சம் லேட்டாக ஆகிடுமா அப்படின்னு நினைக்க வேணாம், சீக்கிரமாகவே நான் முடிச்சிடுறேன். நான் குறிப்பாக என்னுடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சருடைய பிறந்தநாள், அனைவரும் சேர்ந்து அவர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று நாம் வாழ்த்துவோம். கார்த்திகை பனி இறங்குது, அடுத்தது மார்கழி பனி இன்னும் இறங்கும். அப்படி இறங்கும் பொழுது அதை உங்களுக்கு பிணியாகாமல் பார்த்து கொள்வதற்காக என்னுடைய திமுக காரன் களப்பணி ஆற்றுவான். தேர்தல் பணி அந்த ரிசல்ட்டை சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதயசூரியனாக இருக்கட்டும் என்று சொல்லுவான். இங்கே பேசிய நம்முடைய சூர்யா அவர்கள் சொன்னதில் ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா ஒன்றே ஒன்றுதாம்மா, செய்ய வேண்டியதை எங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். செய்வது அதிகம் யாருக்கு என்று சொன்னால் தாய்மார்களுக்கு தான். பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா கள்ளிப்பாலை கொடுத்து கொன்றுங்கன்னு சொன்ன காலம் போய் பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா கல்வி பால் கொடுங்க என்று சொல்லவர் தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால தான் மறந்திருக்க மாட்டீங்க, ஒரு காலத்தில் ஊதுகோலை வச்சு நம்ம ஊதி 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 அடுப்பை பற்ற வச்சு நம்ம சோறு சமைச்சிருந்தோம். முத்தமிழர் kalaignar தான் ஸ்டவ் அடுப்பை கொடுத்தாரு. ஏன்னா பெண்கள் படுகின்ற கஷ்டம் அவருக்கு தெரியும். சத்துணவு பிள்ளைங்களுக்கு போட்டது, முட்டையோடு சத்துணவு கொடுத்தது kalaignar. ஆனால் காலை உணவு திட்டத்தை கொடுத்தவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய தவ புதல்வன், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். மறந்திருக்க மாட்டீங்க. ஒரு காலத்தில் பக்கத்து வீட்டில் தான் டிவி இருக்கும். நம்ம பிள்ளைங்கள்லாம் போய் போய் எட்டி எட்டி பார்க்கும் பொழுது அந்த வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க, சரி சரி டைம் ஆயிடுச்செல்லாம் வீட்டுக்கு போங்க, நாங்கள் லைட்டாக போட்டு நாங்கள் தூங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பிள்ளைங்கள்லாம் ஒரு ஏக்கத்தோடு போகும். கலர் டிவியை முத முதல்ல கொண்டு வந்தது kalaignar. திட்டத்துக்காக இல்லை, நம்முடைய தன்மானத்திற்காக கொண்டு வந்தவர் kalaignar அப்படிங்கிறதீங்களாம் மறந்திருக்கக்கூடாது. கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்திலையும் நம்முடைய தன்மானத்தை பாதுகாக்கக்கூடிய தலைவர்களாக அவர்களெல்லாம் இருந்திருக்கின்றார்கள். தம்பி சொன்ன மாதிரி இன்னுயிர் காப்போம்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? யாராச்சும் அடிபட்டு போயிட்டா தயவுசெய்து வேடிக்கை பார்த்துட்டே போகாதீங்க, தூக்குனா போலீஸ் கேஸ் ஆயிடும்னு பயப்படாதீங்க. அடிப்பட்டவங்க யாராக இருந்தாலும் சரி போய் மருத்துவமனையில் நீங்கள் சேர்த்தினா உனக்குன்னு ஐயாயிரம் ரூபாய் பணம் தரேன், அடிப்பட்டவனுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான அந்த மருத்துவ செலவை இந்த அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லும் பொழுது ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது அதில் மனித நேயத்தையும் எப்படி அவர் கொண்டு வருகிறார் என்பதை நீங்கள் மறந்திருக்கக்கூடாது. ஒரு காலத்தில் நம்முடைய பொம்பளை பிள்ளைங்கள்லாம் எட்டாவது வரைக்கும் நீ படியேன், உனக்கு நான் திருமண உதவி திட்டமாக நான் ஐயாயிரம் ரூபா தரேன், பத்தாவது வரைக்கும் படியேன் நான் உனக்கு பத்தாயிரம் ரூபா தரேன், பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படியேன் உனக்கு நான் இருபத்தையாயிரம் ரூபா தரேன் என்று நம்முடைய முத்தமிழர் kalaignar சொன்னது எதுக்கு என்று சொன்னால், பிள்ளைங்களை எப்படியாச்சும் படிக்க வச்சணும், நாளைக்கு கணவனே கைவிட்டாலும் அந்த கல்வி அந்த பிள்ளையை கைவிடாது என்று திட்டத்தை பார்த்து பார்த்து அதை கொண்டு வந்தவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள்.
ஒரு காலத்துல முதல் தலைமுறை பட்டதாரிக்கென்று இடஒதுக்கீடு, ஏன்னா அந்த வீட்டில் அந்த பிள்ளை தான் ஃபர்ஸ்ட் படிச்சிருப்பான், அந்த பிள்ளைக்குன்னு தனியாக ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொன்னவர் முத்தமிழர் kalaignar. இன்றைக்கு அவருடைய தவ புதல்வர் முத்துவேல் karunanithi Stalin ஸ்கூலோடு நிறுத்தாத கல்லூரிக்கு அனுப்பி வை, நான் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாகவும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக நான் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சரை இன்னைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். அதனால தான் நேற்று நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இங்கே இருக்கின்ற நம்முடைய பெண்கள்லாம் வெல்லும் பெண்கள் என்கின்ற விதத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை, குறிப்பாக மகளிர் உரிமை திட்டத்தை நம்ம கொண்டு வந்திருக்கோம். எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஆயிரம் ரூபாய் சும்மா தேர்தலுக்காக சொல்றாங்கப்பா, ஓட்டு வாங்குறதுக்காக சொல்றாங்கப்பா, அப்படியெல்லாம் கொடுத்துட முடியாது என்று சொல்லும் பொழுது நாம் ஆட்சிக்கு வந்தோம், கஜானாவை காலியாக வச்சுட்டு போயிட்டாங்க. அதை மீட்டெடுத்து இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக பொருளாதார இலக்கு இரண்டு இலக்குல கொண்டு வந்து நிறுத்தினவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஒட்டுமொத்த இந்தியாவிலே பொருளாதார வளர்ச்சியில் இன்றைக்கு நம்பர் ஒன் மாநிலம் எது என்று சொன்னால் tamilnadu தான். அதை உயர்த்திய பிறகு அதுலேருந்து அந்த பணத்தை எடுத்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கட்டாயத்துக்கு இன்னைக்கு tamilnadu முதலமைச்சர் திட்டத்தை தீட்டுறார். ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. நேற்றுலேருந்து ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் இன்னைக்கு வாங்குறாங்க. நன்றியோடு அந்த ஒவ்வொரு குடும்பத்திலேருந்து ரெண்டு பேர் ஓட்டு போட்டாலே ரெண்டு கோடியே அறுபது லட்சம் வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் வரும். ஆக வருகை தந்திருக்கின்ற பெண்கள் நீங்க தான் எடுத்து சொல்லணும். ஏன்னா எப்பொழுதுமே ஆண்களுக்கு எங்க மேல கோபம் தான். எப்போ திமுக ஆட்சி வந்தாலும் இந்த பெண்களுக்கே தான் இப்போ எல்லாத்தையும் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக உலகத்துல கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், ஐம்பது சதவீதம் மக்கள் தொகையில பெண்கள் என்று சொன்னால் ஐம்பது சதவீதம் ஆண்கள் தான் இருக்கிறார்கள். ஆனா அந்த ஐம்பது சதவீதம் ஆண்களையும் பெத்து போட்டது யாருன்னு பார்த்தா என்னுடைய தாய்மார்கள், அது பெண்கள் நீங்க தான். ஆக இரண்டு பேரும் சேர்ந்து உழைச்சாதான் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை நம்மால் உயர்த்த முடியும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கின்றேன். தந்தை பெரியார் என்ன நினைத்தாரோ, பேரறிஞர் அண்ணா என்ன நினைத்தாரோ, முத்தமிழர் kalaignar என்னெல்லாம் நினைத்தாரோ அதெல்லாம் செய்து கொண்டிருப்பவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால தான் தம்பிலாம் சொன்னது மாதிரி விடியல் பயணத்துக்கு முத முதல்ல கையெழுத்து போட்டதுலேருந்து, மகளிர் உரிமை தொகையை கொண்டு வந்ததுலேருந்து, பொம்பளை பிள்ளை படிச்சுட்டு இன்னொரு ஊருக்கு போவதா வேலைக்கு தோழி விடுதி அப்படின்னு கொடுத்து அந்த பிள்ளைங்களாம் பாதுகாப்பாக அங்கே தங்க வேண்டும் என்பதற்காக அதை கொண்டு வந்ததுலேருந்து இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பெண்களுக்காக செய்கிறார் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக வருகை தந்திருக்கிற நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு நீங்கள் வழங்கிட வேண்டும். பணிக்காக முக்காடு போட்டிருக்கீங்க, அது எதிர்கட்சிக்காரன் தலைக்கு போடுங்க. தொடர்ந்து நம்முடைய உதயசூரியன் ஜெயிக்கட்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து பாதுகாப்போடு வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.